சிவகங்கையை பொறுத்தளவு அங்கே என்ன மாதிரியான சூழல்? சிவகங்கை நகராட்சி பகுதியில் உள்ளாட்சி தேர்தல் நடக்காததனுடைய இந்த நிலையில தனி அதிகாரியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? உள்ளாட்சி பணிகள் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு? மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சிக்கல்களா பிரச்சனைகளா பதிவு செய்ய விரும்புறாங்க? இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
இருபத்தி ஏழு வார்டுகள் உள்ள நிலையில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வரும் சிவகங்கை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து முதல் தர நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. நகராட்சியின் முன்பு உள்ள சாலையில் இரவு நேரங்களில் தெருவிளக்கு எரியாமல் இருளில் மூழ்கி இருப்பதால் இரவு நேரங்களில் பெண்கள் செல்ல அச்சப்படும் சூழலே உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு கவுன்சிலர் பதவிங்கிற உள்ளாட்சி பிரதிநிதி வந்து அதிகாரங்கிறது முக்கியம். அது அதிகாரம் இல்லாமல் இருக்கிறனால எந்த செயலுமே கொஞ்சம் தாமதமாக தான் நடக்குது. இப்போ மின் விளக்கு எடுத்துக்கிட்டேன்னா திடீர்னு ஒரு பீஸ் போச்சுனாலும் ஒரு ஒரு வாரம் பத்து முந்திலாம் ஒரே நாள் ரெண்டு நாள் நம்ம பார்த்துருவோம். அங்கேயும் வயர்மேன் பற்றாக்குறைன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியாது, பாப்ப மக்களுக்கோ எங்களுக்கோ தெரியாது.
அத்தியாவசிய தேவைகள் ஒவ்வொன்றிற்கும் அப்பகுதியில் உள்ள வார்டு கவுன்சிலர்களையே நாடி வந்தனர். இந்நிலையில் தற்சமயம் வார்டு கவுன்சிலர்கள் இல்லாத காரணத்தினால் இந்த குறைகள் குறித்து யாரிடம் தெரிவிப்பது என மக்கள் குழப்பத்தில் உள்ளதாக முன்னாள் நகராட்சி தலைவர் தெரிவிக்கின்றார்.
உள்ளாட்சி தேர்தல் நடக்காதனால ஒரு வார்டு கவுன்சிலர்ஸ் இருந்தால் வார்டு கவுன்சிலர்கிட்ட போய் நாங்கள் முறையிடுவோம். இல்லை வார்டு கவுன்சிலர்ஸ் வந்து எங்களுக்காக முறையிட்டு என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் வந்து கொண்டு வந்து குடிநீர், லைட்டு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து யார்கிட்ட முறையிடுறதுன்னு ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆணையாளர் இன்றியும் நகர்மன்ற தலைவர் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் இன்றியும் செயல்பட்டு வரும் சிவகங்கை நகராட்சி நிர்வாகம் மிகவும் மோசமான நிலையிலேயே செயல்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அதிகாரிகள் அலட்சியம் காட்டாது மக்களின் தேவையை தீர்க்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.